வணக்கம் மக்களே, welcome back S V S H Samayal vlogs. இன்னைக்கு நம்ம ஆட்டு மூளை ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்த்துலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அடுப்பு ஆன் பண்ணிடலாங்க. இப்போ கடாய் வச்சாச்சு. நம்ம கடாய் ஒரு டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாங்க. நம்ம இந்த ஆட்டோட மூளையை அதுல போட்டுடலாம். ஆட்டோட மூளை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊத்திக்கலாம். இதுல கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி விட்டுடலாம். பாருங்க, ஒரு மூணு நிமிஷத்துலயே நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்ப நம்ம இதை ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாம்.
பாருங்க, தட்டுல எடுத்தாச்சு.
இது ஆனதுக்கு அப்புறம் இது மேல ஒரு லேயர் மாதிரி வரும், அதை நம்ம எடுக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும், சூடா இருக்கு.
பாருங்க, இப்ப ஆறிடுச்சு. இது மேல லேயர் மாதிரி ஒண்ணு வரும், அதை நம்ம
பிரிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம ஃபுல்லா உரிச்சு எடுத்துடலாங்க.
பாருங்க, ஆட்டு மூளை கிளீன் பண்ணியாச்சு.
இப்ப நம்ம ஆட்டு மூளை ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்காக கடாய் வச்சிருக்காங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம்.
சோம்பு பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்காங்க, போட்டுடலாம்.
ஐம்பது கிராம் ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்காங்க, அதை போட்டுடலாம். நீங்க உங்க வீட்டுல பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்க, அதை போட்டுடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஃபிளேவருக்காக அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாங்க.
க்ளீன் பண்ண மூளையை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்படியே போட்டுடலாம்.
கொஞ்சம் இப்போ மூளையோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாங்க. மெதுவா கிளறுங்க, இல்லைன்னா உடஞ்சிரும். இதுல ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாங்க. தண்ணி ஊத்தி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பாருங்க, ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுல அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மேல அப்படியே கொஞ்சமா கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி போட்டு ஒரு கலர் கலரிக்குங்க. அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். பாருங்க, சூப்பரான ஆட்டு மூளை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இதே மாதிரி உங்க வீட்லயும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.